Way to Madurai YouTube channel சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் காதலிக்காக ராஜேந்திர சோழன் கட்டிய காதல் சின்னம் பற்றி தெரியுமா? இறந்த தனது காதல் மனைவிக்காக ஷாஜகான் கட்டிய தாஜ்மஹால் உலகின் காதல் சின்னமாக பார்க்கப்படுகிறது. காதல் என்றாலே தாஜ்மஹாலை பற்றி தான் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் தமிழ்நாட்டில் தாஜ்மஹாலுக்கு முன்பாகவே கட்டப்பட்ட ஒரு காதல் சின்னம் இருக்கிறது. சோழ வரலாற்றின் புகழை உச்சிக்கு கொண்டு சென்ற ராஜேந்திர சோழனின் வீரம் பற்றி தெரியும். ஆனால் அவன் தனது காதலிக்காக கட்டிய காதல் சின்னம் பற்றி தெரியுமா? அவர் தனது அணுக்கி, அணுக்கி அப்படின்னா காதலின்னு அர்த்தம், தன்னுடைய காதலி பறவை நங்கையின் வேண்டுகோளை ஏற்று திருவாரூரில் கட்டிய கோயில்தான் அது. ராஜேந்திர சோழன் பறவை நங்கையார் காதல். ராஜராஜ சோழனின் மகனான ராஜேந்திர சோழன் கிபி ஆயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு வரை மன்னராக இருந்தவர். கடாரத்தை வென்றவர் என்ற பெயர் இவருக்கு உண்டு. அவருக்கும் திருவாரூரைச் சேர்ந்த ஆடல் அழகிக்கும் இடையே இருந்த காதல் அதிகம் அறியப்படாதது. அக்காலத்தில் சோழ நாட்டில் புகழ்மிக்க வணிகன் கோவலனும் நாட்டிய பெண்மணி ஆடல் அழகியான மாதவிக்கும் இடையே உள்ள காதல் பற்றி விவரிக்கின்றது சிலப்பதிகாரம். இந்த காதலை பற்றி இலக்கிய பேச்சாளர்களால் மேற்கோளிட்டு பேசாமல் இருக்க முடியாது என்ற போதிலும், இலக்கியத்தில் கூறப்படும் இந்த காதலர்கள் உண்மையில் வாழ்ந்தார்களா என்பது யாருக்கும் தெரியாது. ஆனால் கிபி பதினொன்றாம் நூற்றாண்டில் சோழர் வரலாற்றில் ஒரு மன்னனும் ஆடல் பணிபுரியும் பெண்ணொருத்தியும் காதல் கொண்டு காதலுக்கு ஒரு இலக்கணம் வகுத்திருக்கின்றார்கள். சோழ சாம்ராஜ்யத்தை கடல் கடந்து பரவி செய்த மிகப்பெரிய மாவீரன் ராஜேந்திர சோழனின் காதலிதான் பறவை நங்கையார். முதலாம் ராஜேந்திரன் கங்கையையும் கடாரத்தையும் வென்று உலகளாவிய பல வெற்றிகளை ருசித்த மாமன்னன் ஆவான். ஆனால் உலகத்தை வென்ற இவனது உள்ளத்தை வெற்றி கொண்ட அணுக்கியாக, அதாவது காதலியாக திகழ்ந்தவர்தான் திருவாரூரைச் சேர்ந்த ஆடல் அழகி பறவை நங்கை.
இவர் ஆடல் பாடல் மட்டுமல்லாது இறை பணியிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டவர். இவருக்கு கிடைத்த சிறப்பு ராஜேந்திர சோழனின் பட்டத்தரசி கூட கிடைக்கவில்லை என்று கூறலாம். சோழ வரலாற்றில் ராஜேந்திரன் எவ்வாறு சிறப்பிடம் பெற்றானோ அதே போல அவரது இதயத்தில் பறவை நங்கை சிறப்பான இடத்தை பெற்றாள். இதனை ராஜேந்திர சோழனின் மகன்கள் பறவை நங்கைக்கு திருமேனி எடுத்து வழிபாடு செய்தனர் என்பதிலிருந்து நாம் அறிந்து கொள்ள முடியும். செங்கல் கோவிலை கற்கோயிலாக மாற்றிய காதல். ராஜேந்திர சோழன் காலத்தில் அணுக்கியர், அணுக்கியர் என்றால் பிரியமானவள் அல்லது காதல் என்று பொருள். அணுக்கியர் பறவை நங்கை ராஜேந்திர சோழனிடம் வைத்த கோரிக்கைக்காக ஒரு செங்கல் கோவில் கற்கோயிலாக மாற்றப்பட்டது. அந்த கோவில் தான் திருவாரூர் தியாகேசர் கோவில். பறவை நங்கையாரின் விருப்பப்படி ராஜேந்திரன் தனது பதினாறாம் ஆட்சி ஆண்டான கிபி ஆயிரத்தி இருபத்தெட்டில் தொடங்கி பதினெட்டாம் ஆட்சி ஆண்டான ஆயிரத்தி முப்பது கற்கோயிலாக கட்டி முடித்தார். அதாவது கிபி ரெண்டா ஆயிரத்தி இருபத்தெட்டில் தொடங்கி ஆயிரத்தி முப்பதில் ரெண்டு வருஷத்தில் கட்டி முடிச்சிட்டார். இரண்டு ஆண்டுகளில் கற்கோயிலாக சிறப்பாக வடிவமைத்தார். இதனை அவரது கல்வெட்டு குறிப்பிடுகின்றது. கற்கோயிலாக அமைத்ததுடன் மட்டுமல்லாது அந்த கோவிலின் வெளிப்புறம் தொடங்கி கலச பகுதி வரையில் வாயில் உட்புறம் முழுவதும் பொன் வேய்ந்தான். கருவறை கதவுகளுக்கும் முன்புற தூண்களுக்கும் செம்பினால் தகடு சாத்தினான். இதற்காக இருபது புள்ளி ஆறு நாலு மூணு கலஞ்சி, ஒரு கலஞ்சின்றது அஞ்சு புள்ளி நாலு கிராம். ஒரு கலஞ்சிக்கு எவ்வளோ வெயிட்டு? அஞ்சு புள்ளி நாலு கிராம். பொன்னும், பொண்ணுன்னா தங்கம், நாற்பத்தி ரெண்டு பழம் செம்பொன்னும் செலவிடப்பட்டதாக கல்வெட்டு கூறுகிறது. மேலும் வழிபாட்டிற்காக இருபத்தெட்டு குத்து விளக்குகள், மேலும் ஆயிரக்கணக்கான கலஞ்சி எடை கொண்ட பொன் ஆபரணங்கள், நானூற்றி இருபத்தெட்டு முத்துகள், ஏழு மாணிக்க கற்கள், முப்பத்தாறு வைரக்கற்கள், எண்ணற்ற மரகத கற்கள், வெள்ளி பாத்திரங்கள் ஆகியவை நன்கொடையாக அளித்தான். பறவை நங்கை விடுத்த கட்டளைப்படி கட்டி முடிக்கப்பட்ட கோவிலுக்கு குடமுழுக்கு விழா நடந்தது. அப்போது சோழ மன்னன் ராஜேந்திரன் தனது அருகில் அவளை வீற்றிருக்கச் செய்து தேரில் பவனி வந்தான். இவர்கள் இருவரும் இறைவனை தரிசித்த இடத்தில் ஒரு குத்து விளக்கு ஒன்றை நினைவாக ஏற்றினாள். இதனை இவனது கல்வெட்டு உடையார் ஸ்ரீ ராஜேந்திர சோழ தேவரும் அணுக்கியர் பறவை நங்கியாரும் நிற்குமிடம் தெரியும் குத்து விளக்கொன்றும் என்று குறிப்பிடுகிறது. திருவாரூர் கோவிலில் ராஜேந்திர சோழனுடன் பறவை நங்கைக்கு கற்சிற்பம் எடுக்கப்பட்டு தினசரி பூஜை செய்வதற்கு ராஜாதிராஜன் நிலங்களை அளித்தான் என்பதை திருவாரூர் கல்வெட்டு தெரிவிக்கின்றது. இன்றும் அங்கு சிற்பம் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. தலையில் கிரீட மகுடமும் இடையில் ஆடையையும் கழுத்தில் பல அணிகலன்களும் பெற்று ராஜேந்திரன் என்ற நிலையில் வணங்கியவாறு உள்ளான். அவர் அருகில் பறவை அழகிய கொண்டையுடனும் பல மடிப்புகளுடன் கூடிய ஆடை அணிய பெற்று வணங்கியவாறு உள்ளாள். இவையெல்லாம் ராஜேந்திர சோழன் தனது அணுக்கி, அதாவது பறவை நங்கை மீது கொண்ட அளவு கடந்த காதலை உறுதிப்படுத்துகிறது. இவன் மட்டுமல்லாது இவனுக்கு பின் வந்த அவனது புதல்வர்களும் இவர்கள் காதலை போற்றியிருக்கிறார்கள். தேவரடியார் பெண் ஒருத்தியுடன் சோழ பேரரசன் கொண்ட காதலால் திருவாரூர் கோயில் கற்கோயிலாக மாறியது என்பதை தெளிவாக கூறலாம். காதலி பெயரில் அமைந்த ஊர். ராஜேந்திர சோழன் கோவிலை மட்டுமல்ல ஊர் பெயரையும் காதலிக்காக வைத்தார். ராஜேந்திர சோழனுக்கு பறவை நங்கையார் மீது இருந்த அதீத காதலை வெளிப்படுத்தும் விதமாக விழுப்புரத்திற்கு அருகில் உள்ள கிராமம் ஒன்றுக்கு பறவைபுரம் என்று பெயரிட்டுள்ளார். அது தற்பொழுது மருவி பனையபுரம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஊர் ராஜராஜ வளநாட்டில் பனையூர் நாட்டு பொறையூர் நாட்டு தனியூர் பறவைபுரம் என்றும் கங்கை கொண்ட சோழ வளநாட்டு பறவைபுரம் என்றும் கல்வெட்டுகள் தெரிவிக்கின்றன. இக்கோவில் இறைவன் பறவை ஈஸ்வரன் உடையார் என்றும் குறிப்பிடுகின்றார்கள். உறவை மதித்த தலைமுறையினர். ராஜேந்திரனின் மகனான ராஜாதிராஜன் பறவை நங்கைக்கும் தன் தந்தைக்கும் தகுந்த மரியாதைகளை அவர்கள் இறந்த பின்பும் செய்தான். அவர்களின் சிலைகளை திருவாரூர் ஆலயத்தில் செய்வித்தான். மேலும் ராஜாதிராஜனுக்கு அடுத்து அரியணை ஏறிய இரண்டாம் ராஜேந்திரனும் தனது தந்தையான ராஜேந்திரன் தாயை போன்று பறவை ஆகிய இருவருக்கும் திருமேனிகள் செய்து பறவை ஈஸ்வரமுடையார் கோவிலில் பிரதிஷ்டை செய்தான். அவர்கள் பிறந்த நாட்களில் விழாக்கள் எடுக்கப்பட்டன. அதற்கான நிபந்தங்களையும் அவன் செய்தான். அதன்பின் வந்த வீரராஜேந்திர சோழன் இதே போன்று பறவையின் பேரில் பல நிபந்தங்களை செய்தான்.
மகன்களை விடுங்கள், பின்னாளில் வந்த அதிராஜேந்திரனும் முதல் குலோத்துங்க சோழனும் கூட பறவைபுரம் ஈசன் ஆலயத்துக்கு பல நிபந்தங்கள் அளித்து பறவைக்கு பெருமை சேர்த்தனர். உண்மையான உறவினை வெளிப்படுத்தும் காதல் அந்த காலத்திலும் மதித்து போற்றப்பட்டுள்ளதற்கு இது மிகச்சிறந்த உதாரணம். அதே போல் மதுரை திண்டுக்கல் சாலையில், அதாவது மதுரை பக்கத்தில் பறவை நங்கை நல்லூர் ஊரும் இருந்தது. இவர் பெயரால் அழைக்கப்பட்டது. இன்று அது பறவை என்று அழைக்கப்படுகிறது. முதல் என்ன சொன்னாங்க, பறவை நங்கநல்லூர் இருந்து தான் இப்போ மருவி அது பறவை என்று அழைக்கிறாங்க. நம்ம போகிறோம் இல்லையா, நம்ம திண்டுக்கலுக்கு போகிற வழியில் வந்து மதுரை தான், அதுவே மதுரைன்னு பக்கத்துலேயே பறவை என்ற ஊர் இருக்குது. அதனை உறுதிப்படுத்தும் வகையில் பறவை பாசன ஏரியில் பறவை நங்கை நல்லூர் என்ற பெயரை தெரிவிக்கும் பழமையான கல்வெட்டுகள் உள்ளன. முதலாம் ராஜேந்திரனின் அணுக்கியான அணுக்கின காதலின் அர்த்தம். பறவை நங்கையினை பற்றி சிதம்பரம், திருவாரூர், பனையபுரம் போன்ற இடங்களில் கல்வெட்டுகள் உள்ளன. ராஜேந்திரன் பறவை நங்கை உறவினை அவர்களின் புதல்வர்களும் மதித்தார்கள். தந்தையின் காதலை மதித்த புதல்வர். முதலாம் ராஜேந்திர சோழன் பறவை நங்கையின் இறப்புக்கு பின்னர் இருவருக்கும் படிமம் எடுக்கப்பட்டு வழிபாட்டிற்கும் நிலம் கொடையாக வழங்கப்பட்ட செய்தியினை திருவாரூரில் உள்ள முதலாம் ராஜாதிராஜனின் இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான கல்வெட்டு, அதாவது கிபி ஆயிரத்தி நாற்பத்தி ரெண்டு விவரிக்கிறது. இக்கல்வெட்டில் இந்த கோவில் அறநெறிப்பறை வழிபாடு செய்யும் ஒருவருக்கு ஐம் ஐம்பது களம் நெல்லும் புடவைக்கு பதினைந்து களம் நெல்லும் கொடை வழங்க மன்னர் உத்தரவிட்டுள்ளார். இந்த கல்வெட்டின் வாயிலாக இவர்கள் இறப்புக்கு பின்னரும் சோழ அரசியலில் நிலை பெற்றிருந்த நன்மதிப்பினை நாம் அறிய முடிகிறது. ஸோ நண்பர்களே, இது வரைக்கும் என்ன பார்த்தோம் அப்படின்னா, தமிழ்நாட்டிலையும் காதலிக்காக நினைவுச்சின்னம் எழுப்பப்பட்டது. தாஜ்மஹாலுக்கு முன்பாகவே எழுப்பப்பட்ட கோயில். ஸோ தமிழ்நாட்டிலும் தாஜ்மஹால், தமிழ்நாட்டின் தாஜ்மஹால் என்றும் அழைக்கலாம். நன்றி நண்பர்களே. நண்பர்களே, மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறந்துடாமல் நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
நம.